Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாடகை சட்டம் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இப்போது நம்மள பல பேர் வந்து வாடகைக்கு வந்து வீடு விட்டுருக்கோம். யாருமே வந்து வாடகைக்கு உண்டான ரசீது வந்து தரதே கிடையாது. ஸோ இப்போ ஒரு வீடு வந்து வாடகைக்கு விட்டுருக்கோம் அப்படின்னா, அந்த வீட்டை வாடகைக்கு விட்டதுக்கு உண்டான ஒரு பத்திரமும் நம்ம எழுதுறது கிடையாது. அதே மாதிரி அந்த வாடகை கொடுத்தாங்க அப்படின்னா அதுக்கு ரசீதும் கொடுக்க தேவையில்லை. ஸோ அப்படின்னு நினச்சிக்கிறோம். ஆனால் கண்டிப்பாக வந்து அதில் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. அதாவது அவர் வாடகைக்கு இருக்காரு அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணுறதே வந்து அந்த ரசீதும் அந்த பத்திரமும் தான். ஸோ இந்த ரெண்டுமே இல்லை அப்படின்னா 12 வருஷம் வந்து ஒரு இடத்துல ஒருத்தர் அனுபவிச்சிருக்காரு அப்படின்னா அவர் வந்து அனுபவ பாத்தியம் கொண்டாடுறதுக்கு உரிமை இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் எதை வச்சு முடிவு பண்ணுவீங்க அவர் வந்து அந்த இடத்துல வந்து வாடகைக்கு தான் இருக்காரு அப்படிங்கிறது நீங்கள் எதை வச்சு ப்ரூஃப் பண்ணுவீங்க? ஸோ ரெண்டு விஷயம். ஒன்று வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ரசீது கொடுத்துருக்கணும். அந்த ரசீது கொடுத்துருந்தா அவரை வந்து நீங்கள் காட்டலாம். இல்லை வந்து பத்திரம் எழுதியிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து காட்டலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் அவங்க அக்கௌண்ட்டில் பணத்தை வந்து டெபாசிட் பண்ண சொல்லியிருக்கணும். அக்கௌண்ட்டில் வந்து நமக்கு ஒவ்வொரு மாத வாடகையும் அக்கௌண்ட்டில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை நீங்கள் ப்ரூஃபாக கூட காட்ட முடியும். ஆனால் இதில் எதுவுமே இல்லாமல் இருந்தது அப்படின்னா 12 வருஷம் வந்து அங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அனுபவ பாத்தியம் அவங்க கொண்டாடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வாய்ப்பை நம்மளே ஏற்படுத்தி தரக்கூடாது அப்படிங்கிறதான் நம்ம இப்போ சொல்ல வந்திருக்கோம். ஸோ அதாவது நீங்கள் வாடகைக்கு ஒன்றும் பெருசாலாம் ரசீது தேவையில்லை. ஸோ நீங்கள் வந்து ஒரு ரெசிப்ட் எழுதி இந்த மாதிரி வந்து வாடகைக்கு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெசிப்ட் ஒரு புக்கு அடித்து வச்சுட்டிங்க அப்படின்னா அதை வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து பின்னாடி கார்பன் காப்பி வச்சு ஒவ்வொரு தடவையும் வந்து போட்டுட்டு அவங்ககிட்டயும் சைனு நம்மகிட்டயும் ஒரு சைனு வாங்கி வச்சுட்டா வேலை முடிஞ்சிச்சு. அதே மாதிரி வாடகைக்கு வர்றப்பவே வந்து அந்த வாடகைகளை என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் வந்து கொடுக்கணுமோ எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஒரு பத்திரம் ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு உரிமை இருக்குது. இந்த மாதத்தில் இந்த டைமில் வந்து வாடகை தரணும், இவ்வளோ வாடகை தரணும், இவ்வளோ மாதம் அட்வான்ஸ் நான் வாங்கி வச்சுருக்கேன், இவ்வளோ மெயின்டெனன்ஸ்க்கு நீங்கள் தரணும், இந்த வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும், இந்த வேலையெல்லாம் நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற ஒரு புரிதல், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு வந்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு பத்திரத்தை ரெடி பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா அதை வந்து வாடகைக்கு வர்றவங்ககிட்ட சைன் வாங்கி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து ஃப்யூச்சரில் வரப்போகிறது கிடையாது. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் தான் வந்து நிறையா பிரச்சனைகள் வந்து வாடகைக்கு இருக்கவங்களோட வரப்போகுது. ஸோ அதை வந்து நம்ம தீர்க்கறதுக்காக என்ன பண்ணுவோம், காலி பண்ண சொல்லுவோம், காலி பண்ண மாட்டோம்பாங்க. ஒரு இதுக்குள்ளே வந்து நிறையா சண்டைகள் வரும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து நம்ம தவிர்த்துக்கணும் அப்படின்னா நம்ம ப்ராப்பர் வேல வந்து போகணும். ஸோ எப்போவுமே வந்து நம்ம ஒரு ப்ராப்பர் வேல இருக்கிறோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கிறவங்கள நம்ம ஈஸியாக மிரட்டலாம். மிரட்டுங்க சென்ஸ் வந்து அவங்கள பிடிச்சி சத்தம் போடுறது கிடையாது. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அவங்க வந்து சட்டத்துக்கு பயப்படுறத நம்ம வைக்க முடியும், அவங்கள சட்டத்துக்கு பயப்பட வைக்க முடியும். அதுதான் வந்து நம்ம மிரட்டுறது. சட்டம் மூலமாக அதை நம்ம வந்து என்ன பண்ணுறோம், மிரட்டுறோம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நம்ம நேரடியாக வந்து நான் வெட்டுவேன் குத்துவேன் அப்படின்னு மிரட்டுறது கிடையாது. அதாவது நான் வந்து கோர்ட்டுக்கு போவேன், அப்போ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து என்ன ஆகும், எதிராக தான் தீர்ப்பாகும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஒரு வாடகைதாரர் வீட்டை காலி பண்ண சொல்லி நீங்கள் முன்னாடியே முன்கூட்டியே சொல்லி ப்ராப்பர் வேலை போய் அவர் வந்து காலி பண்ணல அப்படின்னா அவர் 2 மடங்கு வாடகை தரக்கூடிய சுச்சுவேஷன் வரும். ஸோ அதனால வந்து நீங்கள் ப்ராப்பர் வேலை போனீங்க அப்படின்னா கோர்ட் என்ன சொல்லும், அவங்கள நீ இருந்ததுக்கு 2 மாதம் 2 மாத வாடகையை டபுள் மடங்காக கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லும். ஆனால் நீங்கள் வந்து ப்ராப்பர் வேலை போகாமல் இருந்தீங்க அப்படின்னா கோர்ட்டு உங்கள் பக்கமாக திரும்பிருச்சு அப்படின்னா உங்களுக்கு தான் வந்து பிரச்சனை. வீட்டையும் கட்டி அதை வாடகைக்கும் விட்டு அந்த வாடகைக்காரன்ட்ட நம்ம பேச்சும் வாங்குறதுக்கு கம்முன்னு ப்ராப்பர் வேலை போயிடலாம் அப்படிங்கிறதான் வந்து சிறப்பான ஒரு தீர்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் வந்து நீங்கள் வாடகைக்கு விடுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஏதாவது ஒரு எவிடன்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு கான்ட்ராக்ட் மாதிரி போடாமல் ஒரு அக்ரிமெண்ட் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வாடகைக்கு விடுங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மாத வாடகையும் ஒன்று உங்கள் அக்கௌண்ட்டில் அந்த ஷீட்டில் ஸ்டேட்மெண்ட்டில் வந்து பிரதிபலிக்கிற மாதிரி ஒரு அக்கௌண்ட்டில் போடுற மாதிரி பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு தடவைக்கும் டிரான்சாக்ஷனுக்கும் வந்து ரசீது கொடுங்க. ஸோ இது கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.